விஜய் அவர்களோட ஜாதகத்துக்கும் இன்னைக்கு கோச்சாரத்துக்கும் இன்னைக்கு அவர் பேசின மீட்டிங்க்கும் என்னென்னலாம் சம்பந்தம் இருக்கு, இந்த வீடியோல மக்களுக்கு எந்த அளவுக்கு அவர் பேசினது நல்லபடியா போய் ரீச் ஆயிருக்கு, இதுக்கான காரணம் எல்லாம் என்ன அப்படிங்கிறத ஜாதக ரீதியா நம்ம பார்க்க போறோம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாக்யாதிபதி லக்னாதிபதி கூட சம்பந்தப்படுறாரு, பிளஸ் பத்தாம் அதிபதி செவ்வாய் கூடயும் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது நல்ல பலம் அடையுது. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் மூலியமாக விஜய் அவர்களோட ஜாதகத்துக்கும் இன்னைக்கு கோச்சாரத்துக்கும் இன்னைக்கு அவர் பேசின மீட்டிங்க்கும் என்னென்னலாம் சம்பந்தம் இருக்கு, இந்த வீடியோல மக்களுக்கு எந்த அளவுக்கு அவர் பேசினது நல்லபடியா போய் ரீச் ஆயிருக்கு, இதுக்கான காரணம் எல்லாம் என்ன அப்படிங்கிறத ஜாதக ரீதியா நம்ம பார்க்க போறோம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு விஜய் மேல இருந்த ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, ஒரு கெட்ட பேரு அப்படின்னு எல்லாம் என்ன வேணா சொல்லலாம். அது எல்லாமே இன்னைக்கு அவர் பேசின பேச்சுல எல்லாமே மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவரோட லக்னம் ராசி ரெண்டுமே கடகம்தான். சரிங்களா? இந்த கடக ராசி பூச நட்சத்திரம், இன்னைக்கு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சரிங்களா? அப்ப பூசத்திலிருந்து இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதும் தாரா பலனுடைய நட்சத்திரம். இன்னைக்கு அதுவும் புதன் கிழமை வேற இன்னைக்கு. சரிங்களா? இன்னைக்கு பாருங்க, இவருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய திசை என்ன, புத்தி என்ன அப்படிங்கிறதையும் ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு நடந்துட்டு இருக்கிற திசை அப்படிங்கிறது சுக்கிர தசையில ராகு புத்தி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ராகு கூட இன்னைக்கு பாருங்க, ராகு நின்ற வீட்டுக்குடைய செவ்வாயும் அங்கதான் இருக்கான், அவன் கூட புதனும் அங்கதான் இருக்கான். இங்க பாருங்க, இது கட்டத்துக்குள்ள இருக்கிறது எல்லாமே ராசி கட்டம், இவரோட ஜனனகால ஜாதக கட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? வெளியில இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் இருக்க பாத்தீங்களா, இது எல்லாமே கோச்சாரம். சரிங்களா? அப்ப இங்க லக்னத்திலேயே சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிறது நீச்ச பங்க ராஜயோகம் உடைய ஒரு அமைப்பு. இதுல இன்னைக்கு பாருங்க, இவரோட பாக்கியம் கொடுக்கக்கூடிய குரு, இவருக்கு பாக்கியம் கொடுக்கக்கூடிய குரு பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அந்த பாக்கியஸ்தானாதிபதி குரு லக்னத்திலே இருக்காரு. எப்படிங்க? அதிசாரம் பெற்று எப்ப வந்தாருங்க? ஐப்பசி ஒண்ணுல உள்ள என்ட்ரி ஆனாரு. இன்னைக்கு ஐப்பசி பத்தொன்பது. சரிங்களா? இந்த பத்தொன்பது அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபதாவது டிகிரியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன். அது கரெக்டா இவரோட நட்சத்திரத்துல கரெக்டா அந்த பூசத்துல இவரோட மிட் பாயிண்ட்ல வந்து டச் ஆகக்கூடிய ஒரு நாள், அற்புதமான நாள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாக்யாதிபதி லக்னாதிபதி கூட சம்பந்தப்படுறாரு, பிளஸ் பத்தாம் அதிபதி செவ்வாய் கூடயும் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது நல்ல பலம் அடையுது. இன்னொன்னு இவருக்கான இன்னைக்கு பேச்சு, இந்த பேச்சு, இன்னைக்கு அவர் பேசின பேச்சு அரசியல்வாதிக மத்தியில ஒரு நல்ல ஒரு பாப்புலாரிட்டியே கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். என்னடா இது, நம்ம இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்கிறோம், நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி திடீர்னு வந்த புதுசுலயே இந்த அளவுக்கு பக்குவமாயிட்டா அப்படியே அப்படின்னு பேசுற அளவுக்கு அப்படின்னு பேசுற அளவுக்கு இன்னைக்கு இருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா கிரகங்கள் தான். இங்க பாருங்க, இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு வடுவாவே இருக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த அந்த மக்களை எல்லாமே ஊருக்கு வர வச்சு அவங்க எல்லாம் சந்திச்சு பேசி அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அது இதெல்லாம் நடந்தது இல்லைங்களா. இந்த நிகழ்ச்சியில மக்கள் கிட்ட வந்து அவர் மேல, விஜய் மேல ஒரு நல்ல மதிப்பும் வந்துச்சுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா மதிப்பு இல்லாமலும் இருந்துச்சு. ஆனா அவர் நடந்துகிட்ட விஷயத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துலதான் இன்னைக்கு இந்த மீட்டிங் நடத்தியிருக்காங்க. இந்த மீட்டிங்ல எந்த அளவுக்கு மக்களை வந்து கவர் பண்ணியிருக்காரு, அந்த கவர் பண்றதுக்காக இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட பேச்சு. சரிங்களா? அந்த பேச்சு அப்படிங்கிற சம்பந்தப்பட்டது பாருங்க, எப்பவுமே எல்லார் ஜாதகத்துக்குமே ரெண்டாம் இடம் தான். இவரோட லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது சூரியன். சரிங்களா? சிம்ம வீடா வரும், வாக்குஸ்தானாதிபதி. அவர் எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இது ஐப்பசி மாசம் துலா ராசிக்குள்ள இருக்காரு. துலா ராசியோட அதிபதியான சுக்கிரனும் கூட வந்து நுழைஞ்சிருக்காரு. சரிங்களா? அப்ப இந்த நுழைஞ்சது கூட, அதாவது ரெண்டு பேரும் இணைஞ்சது, சுக்கிரனும் சூரியனும் இணைஞ்சது அப்படிங்கிறது நீச்ச பங்க ராஜ யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவர் பேச்ச கேட்க வந்த அந்த கூட்டத்துல நடந்த கசப்பான சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அதை மறக்கடிக்கிற கூடிய விதமா இன்னைக்கு அவரோட பேச்சு இருந்ததுன்னே சொல்லலாம். இப்படிங்க எந்த அளவுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா எடுத்துக்கிட்டு பேசுறதும், ஆஹ் ஆளுங்கட்சிக்காரங்களை வந்து கொஞ்சம் அசைச்சு பார்க்குற அளவுக்கு அவரோட பேச்சு இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த சூரியன் ஸ்ட்ராங்கா சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்காங்க. இதுதான் மெயின் காரணம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இந்த ஐப்பசி மாசம் ஒண்ணுல இருந்து கார்த்திகை மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் குரு பகவான் அப்படிங்கிறவரு இந்த கடகராசிக்குள்ளதான் இருப்பார். இந்த பாக்கிய ஸ்தானாதிபதி லக்னத்துல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கார். இங்க பாருங்க, எந்த ஒரு ஜாதகத்தையுமே காப்பாத்துறது அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தான். எதுக்குமே ஒரு பாக்கியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இவரோட விஷயத்துல இந்த பாக்கியஸ்தானாதிபதிங்கிறது நல்ல நல்ல பாக்கியங்களை கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. இன்னொன்னு, அவரோட இடத்தையே அந்த பாக்கியஸ்தானத்தையே இங்க வந்து உட்கார்ந்து ஒன்பதாம் பாரதியாவும் பார்ப்பாரு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கோச்சாரத்துல சனி பகவானு மீன வீட்டுலதான் இருக்காரு. அந்த சனி பகவான் தான் பாத்தீங்கன்னா பொதுமக்களை சார்ந்தவங்க, பொதுமக்களை குறியாற்றுறவங்க. சரிங்களா? அப்ப அந்த பொதுமக்களை குறியாட்டும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இவரோட பேச்சு எல்லாமே நல்லபடியா மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் கணக்கு. இந்த ஒரு நாற்பத்தி ஒன்பது நாள்ல இவர் மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு நல்ல ஒரு பாப்புலாரிட்டியை, ஏற்கனவே பாப்புலாரிட்டி இருக்காரு, இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா மனசுல இடம் பிடிப்பாரு. சரிங்களா? அதுவும் பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா இன்னும் வரக்கூடிய ரெண்டு வாரம் இந்த சூரியன் வந்து இந்த ஐப்பசி மாசம் முடியிற வரைக்கும், கார்த்திகைக்கு போற வரைக்குமே இவரோட ஜாதக அமைப்புல ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப வரக்கூடிய ரெண்டு வாரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமா இருக்கும். அதாவதுங்க இவரோட அரசியல் கட்சியில பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பெரிய பெரிய தலைகள் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. இவர் தான் முக்கியமான ஆளே. சரிங்களா? ஆனா இனி வரக்கூடிய இந்த ரெண்டு மாச காலகட்டத்துல புதுசு புதுசா ஒவ்வொருத்தவங்களா வந்து வந்து சேருவாங்க. கூட்டணி கட்சிகளும் வந்து சேரும். பிளஸ் இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா வேற அரசியல்ல வேற அரசியல் கட்சியில இருக்காங்க இல்லைங்களா, அதுல இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்து வந்து சேருவாங்க. அப்படி ஒரு அமைப்பும் இங்க ஸ்ட்ராங்கா வலுவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வரக்கூடிய ரெண்டு மாச காலகட்டம் இருக்கு. சரிங்களா? இங்க பாருங்க, யாருமே எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஜோதிடத்தின் அடிப்படையில தான் பெரிய பெரிய ஆளுங்களா செஞ்சிட்டு இருக்காங்க, நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நாள் விஜய்க்கு வந்து ரொம்ப அற்புதமாவே இருக்கு. அந்த அற்புதமான நாள் மக்கள்கிட்ட நல்ல ரீச் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் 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 விஜய்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டமா இருக்கிறாங்க. இதுல தவெக கட்சிக்காரங்க அதுல இன்னும் அதிகப்படியா மேலேயே இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட காலகட்டத்துல இன்னைக்கு அவரோட பேச்சு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரீச் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த அதிசார குரு. எப்பவுமே குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த அதிசார குரு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கட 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 கடன்னு வேலை செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் ஓய்வு எடுக்கிற மாதிரி போயிடுவாரு. சரிங்களா? அப்ப இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாச காலகட்டம் அப்படிங்கிறத கரெக்டா விஜய் பயன்படுத்தினாரு அப்படின்னா, அதாவது அவர் சொல்லியிருக்காரு ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லைங்களா? அது மாதிரியே தான் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரியே தான் இங்க இருக்கு. இன்னொன்னு அடுத்தடுத்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆளுங்கள்ல முக்கியமான ஒரு தலைகள் அப்படிங்கறத வந்து வந்து இன்னும் வந்து சேர சேர கட்சியோட மதிப்பு அப்படிங்கிறது இன்னும் கூடும். இது வரைக்கும் சினி ஃபீல்ட்ல இருந்து யாருமே வந்து சேரல. இந்த அறுபது நாள்ல சினி ஃபீல்ட்ல இருந்து இருக்கக்கூடியவங்களும் முக்கியமான ஆளுங்களும் வந்து வந்து சேருவாங்க. அப்ப இன்னும் மதிப்பு அப்படிங்கிறது இவருக்கு கூட ஆரம்பிக்கும். சரிங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தவெக கட்சி தலைவர் விஜய் மேல இருந்த களங்கங்கள் இன்றைய பேச்சு பாதி குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இனி மீதி இருக்கக்கூடிய நாட்கள், அதாவது இந்த வரக்கூடிய ரெண்டு மாச காலகட்டம் அப்படிங்கிறது அவர் என்னென்ன மாதிரி எல்லாம் செயல்பாடு செய்யறாரு, அறிவுபூர்வமா சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. இதனால வரைக்கும் அடுத்தவங்க யார் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு இருந்தாரு. இனி அந்த ரெண்டு மாச காலகட்டங்கள் அப்படி இருக்க மாட்டாரு. ஏன்னா இவரே புத்திசாலியா தான் இருப்பாரு. இப்ப பாருங்க, அஞ்சாம் இடம் தான் நல்ல புத்திசாலிக்கு உண்டான ஒரு அமைப்பான இடம். நல்ல புத்தி கூர்மையா திங்க் பண்ணி செயல்படுறதுக்கான இடமே அஞ்சாம் இடம் தான். சரிங்களா? அதனால அந்த செவ்வாய் ஆட்சி பெற்று அவங்க வீட்டுல இருக்கிற கூடிய காலகட்டம். அதே நேரத்துல சுக்கிரனும் அவன் வீட்டுல இருக்கான். பாருங்க, சுக்கிரனும் சொந்த வீடு, செவ்வாயும் சொந்த வீடு. சரிங்களா? பிளஸ் இந்த குருவோட பார்வை செவ்வாய்க்கும் இருக்கு. ஒண்ணு அஞ்சு ஒன்பதா செயல்படக்கூடிய காலங்கள் விஞ்சும் பலனை தரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதுக்கு தகுந்த மாதிரி அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்ப இருக்கு. சரிங்களா? ஆக மொத்தம் இந்த தா.வே.கா கட்சிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமாவே இருக்கு. நல்லா ப்ரே பண்ணிக்கிங்க. உங்க தலைவர் வந்து சூப்பரா வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரிங்க, இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினருக்கும், அனைத்து மக்களுக்கும், தா.வே.கா கட்சி தொண்டர்களுக்கும், விஜயின் ரசிகர்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய இனிய நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.